உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க
Ethnic Health Care.
When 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 Ashwin sweets சுவை என்று முதல் அல்லவா?
Ashwins இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
ஸோ நிறைய மனவேதனைக்கு உள்ளாகிற மாதிரி சுச்சுவேஷன் உருவாகும். அது மோஸ்ட்லி இவங்களோட மைண்டால தான். இவங்களோட மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணும்போது அதுலேருந்து அவங்க தப்பிச்சிடலாம். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருக்கிற மைண்ட் செட்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த வருஷமும் அங்கே நடந்த சஃபரிங்ஸ், அந்த பெயின், அது எல்லாமே இங்கேயும் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இல்லை ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் விஷயம் வர வேண்டி இருந்ததுன்னா ஸோ அது கண்டிப்பாக வரும். அவங்க சைட்லேருந்து நிறையா ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. சில பேருக்கு அவங்களுடைய மதர் இன் லா அவங்க சைட்லேருந்து இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவ் கிடைக்கும். அவங்க ஒரு சப்போர்ட்டிவ் ரோலாக இவங்களுக்கு வந்து இருப்பாங்க. சில அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப தடையாக இருக்கும் லைஃப்பில். ஏன்னா அப்போ தான் ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருப்பாங்க, அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாவது நடக்கும்.
ம்.
ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அவங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய நடக்கும்ன்ற மாதிரி இருக்குது. அதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்க போகுது. ஸோ இவங்க முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களோட எங்கேஜ்டாக இருக்கிறது கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். அண்ட் மைண்டை வந்து ரொம்ப கிளியராக வச்சுக்கணும், பாசிட்டிவாக இருக்கிறது வந்து இதுலேருந்து அவங்களால ஓவர் கம் பண்ண முடியும். ஸோ ரிலேஷன்ஷிப்க்கு அதை அவங்களோட பார்ட்னருக்கு கொஞ்சம் நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தாங்கன்னா மற்ற எல்லா விஷயத்தையும் இவங்களால சார்ட் அவுட் பண்ணிட முடியும். அண்ட் ஏதாவது ஒரு குருவை வந்து இவங்க ஏற்றுக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக இவங்களோட லைஃப்பில் என்ன செய்யலாம், செய்ய வேண்டாம், எப்படி ஒரு ஃப்ளோவில் கரெக்டாக போகலாம், இமோஷ்னலாக அந்த மன அமைதி கிடைக்காம தான் இவங்க அலைஞ்சிட்டு இருப்பாங்க, அது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி.
ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். ஆஹ் சாரா மேம் வந்து தொடர்ந்து டேரட் கார்டு மூலமா நமக்கு வீக்லி ப்ரெடிக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மந்த்லி பார்த்தீங்கன்னா அந்த பௌர்ணமி மெசேஜ் அப்படின்ற சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நியூ இயர்க்கான ப்ரெடிக்ஷன் வந்து டேரட் கார்டு மூலமா எப்படி தான் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாமேன்னு இப்போ அவங்க கிட்ட கேட்டிருந்தோம். ஸோ அதை சொல்றதுக்காக வந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம், எங்களுக்கு வந்து நான் இன்ட்ரோலே சொல்லிட்டேன். ஸோ இந்த நியூ இயர்க்கு வந்து டேரட் கார்டு மூலமா எங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத எங்களுக்கு வந்து சொல்லுங்க.
ம்
ஆஹ் பன்னெண்டு ராசிக்குமே நம்ம வந்து பார்த்துடலாம்.
ம்
ஏன்னா பன்னெண்டு ராசிக்காரங்களுமே நீங்க சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு வீக்ல பண்ணணும் அப்படின்னு சொல்றதே வந்து ரெகுலரா பண்ணிட்டு எங்களுக்கு இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் ஓ
மேம், ரிஷப ராசிக்கு வந்து இந்த வருஷம் எப்படி இருக்கு, அவங்க வந்து யாரை யாரை பார்ப்பாங்க, என்னென்ன மாதிரியான தடைகள் அவங்களுக்கு வந்து வரும், எதுலெல்லாம் கவனமா இருக்கணும், இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் இருக்கு.
ம்
ஸோ எல்லாத்துக்குமே வந்து நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்க கொஞ்சம் அலர்ட்டா இருப்போம்.
ஷூர்.
ஓகே, முதல்ல வந்து இவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற அந்த ஒரு தீம் என்ன மேம்?
ம் ரிஷபம் தீம் கொஞ்சம் டஃப் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனால் எனக்கு இங்கே என்ன தோணுதுன்னா, அவங்களுக்கு டஃப்பாக இருந்தாலும் நிறைய அவங்களுக்கு ஒரு will power இந்த வருஷம் கிடைக்கும் அதனால அப்படின்னு இருக்குது. ஸோ நிறைய மனவேதனைக்கு உள்ளாகிற மாதிரி சுச்சுவேஷன் உருவாகும். அது மோஸ்ட்லி இவங்களோட மைண்டால தான். இவங்களோட மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணும் போது அதுலேருந்து அவங்க தப்பிச்சிடலாம். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருக்கிற மைண்ட் செட்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த வருஷமும் அங்கே நடந்த சஃபரிங்ஸ், அந்த பெயின், அது எல்லாமே இங்கேயும் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மைண்டை மட்டும் இவங்க கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த இயர் இவங்க நிறைய விஷயம் கற்றுக்கலாம், பர்சனல் க்ரோத்தும் இருக்கும், அந்த வில் பவரும் இவங்க கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஓகே, இவங்களுடைய இந்த கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்றது எப்படி இருந்தது மேம்?
ம் ம் ஸோ இருபத்தி மூணு வந்து இந்த பிக் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இருபத்தி மூணு ரொம்ப அப்படியே ஜக்லிங்கில் தான் இருந்திருப்பாங்க.
ம்
ஒரு சைடு மிஸ் ஆச்சுனாலும் அவ்வளோதான், டோட்டலாக எல்லாமே போச்சு அப்படின்ற மாதிரி தான். ஃபினான்ஷியலி நிறைய ஜக்லிங்கில் இருந்திருப்பாங்க, குடுக்கல் வாங்கல்லாம் அதிகமாக இருந்திருக்கும், எதையுமே இவங்களால வந்து டேக்கிள் பண்ண முடியாமலாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது பயங்கரமான ஒரு பெயினை இவங்களுக்கு கொடுத்துருக்கு. அதுதான் இவங்களை ரொம்ப மைண்ட் அளவில் டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்டுருக்கு. ஸோ அது இப்போயும் அவங்க அதை கண்டினியூ பண்ணுறாங்க, அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்கன்னா அதனால தான் அந்த தீமே வந்து ஒரு மாதிரி ஒரு நெகட்டிவாக காமிச்சிருக்கு. ஸோ இந்த மணி விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவங்க.
ம்
ஃபஸ்ட்டு செஞ்ச தப்பை வந்து இப்போ செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ டூ மச் ஆஃப் அந்த இன்வெஸ்ட்மெண்ட், தேவையில்லாமல் ஒரு விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுறது, தேவையில்லாமல் நிறைய செயல்களை செய்கிறது, ஒரு விஷயம் முடிக்காமல் இதெல்லாம் செய்யாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இதுதான் அவங்களுக்கு அங்கே பெரிய பிரச்சனையை வந்து க்ரியேட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில்.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட்ஸ்லாம் வருமா?
ம் ஓகே, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்களுக்கு ஃபினான்ஷியலி ஒரு ஃப்ரீடம் வந்து கிடைக்கும். அங்கே அவங்க பட்ட கஷ்டத்துக்கு, போன வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு இந்த வருஷம் வந்து அவங்க ரொம்ப ரிலீவ் ஆவாங்க. ஃபினான்ஷியலி அவங்களுக்கு நல்ல ஒரு செட்டில்டான ஒரு லைஃப் இருக்குது இந்த வருஷம். ஸோ அதுக்கு இவங்க சில ப்ரிப்பரேஷன்லாம் வந்து செய்யணும். இவங்களுடைய அம்மா வழியிலேருந்து, மதர் சைட்லேருந்து ஏதாவது இவங்களுக்கு ஒரு சொத்து இல்லை ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் விஷயம் வர வேண்டி இருந்ததுன்னா ஸோ அது கண்டிப்பாக வரும். அவங்க சைட்லேருந்து நிறையா ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. சில பேருக்கு அவங்களுடைய மதர் இன் லா அவங்க சைட்லேருந்து இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவ் கிடைக்கும், அவங்க ஒரு சப்போர்ட்டிவ் ரோலாக இவங்களுக்கு வந்து இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. பார்க்குறவங்க அதுவும் எஸ்பெஷலி விமனாக இருக்காங்கன்னா, ஸோ இது வரைக்கும் மற்றவங்க கிட்ட டிபெண்ட் பண்ணி இருந்திருக்காங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அவங்க ஏதாவது ஒரு தொழில் செய்கிறதோ இல்லை ஏதாவது ஜாப் போகிறதோ ஃபினான்ஷியலி அவங்க ரொம்ப இண்டிபெண்ட்டாக மாறக்கூடிய ஒரு டைம் பீரியடாக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அவங்களுக்கு வந்து இருக்கும்.
ஸோ இவங்களுடைய லைஃப்ல இந்த இயர்ல ஏதாவது சில தடைகள், இந்த மாதிரி விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும், அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
ம் ம் ஸோ இவங்களுக்கு வரக்கூடிய தடைகள் வந்து ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும் மற்றவங்களால. இவங்க ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருப்பாங்க கரெக்டாக. தேவையில்லாத இவங்க யார்கிட்டயாவது ரொம்ப தேவையில்லாத டீல் பண்ணுறாங்க, ஈவன் ஃப்ரெண்ட்ஷிப் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவல் கொண்டு போகிறாங்கன்னா, ஸோ அவங்களால இவங்க எவ்வளோ ஸ்டெப் ஏறுறாங்களோ அதை அப்படியே அவங்கள சறுக்கி விட்டுருவாங்க. ஸோ அது இவங்க அன்எக்ஸ்பெக்டடாக தான் நடக்கும். சில அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப தடையாக இருக்கும் லைஃப்பில். ஏன்னா அப்போ தான் ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருப்பாங்க, அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாவது நடக்கும்.
ம்.
ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அவங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய நடக்கும்ன்ற மாதிரி இருக்குது. அதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்க போகுது. ஸோ இவங்க முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களோட எங்கேஜ்டாக இருக்கிறது கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். அண்ட் மைண்டை வந்து ரொம்ப கிளியராக வச்சுக்கணும், பாசிட்டிவாக இருக்கிறது வந்து இதுலேருந்து அவங்களால ஓவர் கம் பண்ண முடியும்.
அப்போ கூட இருக்கக்கூடியவங்க எல்லார்கிட்டயுமே வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ மத்தவங்க இப்போ புதுசா வந்து நமக்கு யாராவது ஒரு கான்டாக்ட்ஸ் வந்து கிடைக்கலாம்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ அந்த மற்றவர்களுடைய அணுகுமுறை அப்படின்றது எப்படி இருக்கும் இவங்களுக்கு?
ரெண்டுமே இருக்குது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி. பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. சில பேர் வந்து இவங்களுக்கு செய்ய முடிக்க முடியாத விஷயங்களுக்காக உதவி செய்கிறதுக்காக வராங்க, ஒரு கம்ப்ளீஷன் கொடுக்கறதுக்கு. சில பேர் வந்து இவங்க நல்லா போயிட்டுருக்க விஷயத்தையும் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அது டோட்டலாக டேமேஜ் பண்ணி கவுத்து விட்டுற மாதிரி வருவாங்க. ஸோ இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் இவங்களுக்கு ரெண்டுமே இருக்குது.
ம்.
நெகட்டிவ் பீப்புளும் இருப்பாங்க, பாசிட்டிவ் பீப்புளும் இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து கரெக்டாக அந்த பேலன்ஸ், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி பேலன்ஸ்டாக அப்படியே கொண்டு போனாங்களோ சில விஷயங்கள்லாம் அப்படி தான் இருந்திருப்பாங்க. அது அந்த ஒரு நல்ல விஷயத்தை மட்டும் இங்கே ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஓகே.
ஸோ நடுத்தரமாக நியூட்ரலாக போயிடணும், பேலன்ஸ்டாக போயிடணும். ரெண்டு விதமான மனிதர்களும் வருவாங்க, இருப்பாங்க இவங்க சைடு.
ஓகே. ஸோ அதை வந்து ஆனா யாரு அப்படின்னு சொல்லி நம்ம கரெக்டா பிரிச்சு பார்க்க தெரியறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம்தான்.
ஆமாம், அதுக்கு தான் மைண்டு ரொம்ப கிளியராக வச்சுக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டே வந்திருக்கு. இவங்க இதை பிரித்து அந்த பேலன்ஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து அதை விட ஒரு மோசமான இயரே என் வாழ்க்கையில் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஆகிடும்.
ம்.
ஸோ இது வந்து நெகட்டிவாக சொல்கிறேன்னு இல்லை, இது அவங்களுக்கு ஒரு அலர்ட் தான். இது அவங்க மைண்டு தான் இப்போ எல்லாமே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கொண்டு போக போகிறதே அவங்களோட மைண்ட் செட் தான்.
ம். ஸோ அப்போ நாங்க வந்து எந்த ஒரு விஷயத்த மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க.
ம்
ஸோ ரிஷபராசி எதை வந்து மாத்திக்கணும் இந்த வருஷம்?
ம் என்ன மாற்றிக்கணுன்னா ரிலேஷன்ஷிப்பில் வந்து நிறைய விஷயத்த வந்து மாற்றிக்கணும். ஸோ அது இவங்களுக்கு மட்டும்தான், ஒன் சைடு மட்டும்தான் எனக்கு ப்ரையாரிட்டி இருக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம், அவங்களோட பார்ட்னரோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம். ஸோ ஏன்னா அது அதனால தான் மற்றவங்க அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுறதுனால தான் இவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரா மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட் இவங்களுக்கு இருக்குன்னா இவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம். ரிலேஷன்ஷிப் பார்ட்னரை மட்டும் எப்பவுமே ஒன்றா டீல் பண்ணணும். ஸோ அவங்கள எங்கேயுமே இவங்க கிவ் அப் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த விஷயத்தை இவங்க சேஞ்ச் பண்ணிக்கணும். இதிலே வந்து நிறைய பேர் ரிலேஷன்ஷிப்பில் தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அதுலேருந்து இவங்க கொஞ்சம் வெளியே வர்றது தான் நல்லது.
ஸோ ஓவராலா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது அந்த ஓவரால் வெளிப்பாடு அப்படின்னு சொல்ல?
ம் ஓவரால் வெளிப்பாடு உங்களுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் கிடைப்பாங்க. சில பேருக்கு மேரேஜ் பார்ட்னர் கிடைப்பாங்க. சில பேர் சிங்கிள்ஸாக இருக்கவங்களுக்கு லவ் பார்ட்னர் கிடைப்பாங்க.
ம்.
ஆல்ரெடி பார்ட்னர்ஸாக பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் அந்யோன்யமும் அதிகமாக ஆகும் இந்த இயர்.
ஸோ அது அதுதான் இவங்களுக்கு ஓவரால் வந்து நைன்டி பர்சன்டேஜ் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும்போது இந்த டென் பர்சன்டேஜ் இந்த பாசிட்டிவான விஷயங்கள் அதை வந்து மற்ற நைன்டி பர்சன்டேஜும் மாற்றும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ரிலேஷன்ஷிப்க்கு அதை அவங்களோட பார்ட்னருக்கு கொஞ்சம் நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தாங்கன்னா மற்ற எல்லா விஷயத்தையும் உங்களால் சார்ட் அவுட் பண்ணிட முடியும்.
ஸோ எப்போவுமே நமக்கு கரெக்டான ஒரு பார்ட்னர் இருக்கும்போது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த மாதிரி தான் இவங்களுக்கு இந்த வருஷம் இருக்க போகுது. இருந்தாலும் இன்னுமே வந்து கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு இந்த கடவுளை அவங்க வந்து ப்ரே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எதுவும் இருக்கா?
ம் ம் ஸோ rishabam இவங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெமடிஸாக எடுத்துக்கலாம். இவங்க வந்து யாராவது யாரையாவது ஒரு ஒருத்தரை குருவாக ஏற்றுக்கிட்டு ஸோ அவங்கள ஃபாலோ பண்ணுறது இமோஷ்னல் லெவலில் கொஞ்சம் நிறைய இவங்களுக்கு சேஞ்சஸை வந்து மனமாற்றம் அது கிடைக்கும், ஒரு அமைதி வந்து கிடைக்கும்.
ம்.
ஸோ யாராவது ஒரு குருவை இவங்க தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அண்ட் நிறைய வந்து இந்த ஹில் ஸ்டேஷன் போகிறது அண்ட் நிறைய வாட்டர் மெடிடேஷன் சொல்லுவாங்க, நீர்நிலையில் வந்து மெடிடேஷன் பண்ணுறது. ஸோ அதை அவங்க யூடியூப்பில் அப்படின்னா சர்ச் பண்ணால் கூட வரும் வாட்டர் மெடிடேஷன். அது இந்த வருஷம் இவங்க நிறைய எடுக்கணும். அண்ட் ஏதாவது ஒரு குருவை வந்து இவங்க ஏற்றுக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக இவங்களோட லைஃப்பில் என்ன செய்யலாம், செய்ய வேண்டாம், எப்படி ஒரு ஃப்ளோவில் கரெக்டாக போகலாம், இமோஷ்னலாக அந்த மன அமைதி கிடைக்காம தான் இவங்க அலைஞ்சிட்டு இருப்பாங்க, அது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஸோ வந்து ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்கும் இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, எது எதில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எந்த மாதிரியான ப்ரேயர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை எல்லாத்தையும் நீங்களும் யூஸ் பண்ணி இந்த வருஷத்தை வந்து ரொம்பவே இனிமையாக கடக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் வந்து கேட்டுக்கிறோம். And thank you so much ma'am.
நன்றி.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க.
Ethnic Health Care.
When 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 Ashwin sweets, சுவை என்று முதல் அல்லவா?
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.